ஒரு விசுவாசியின் பேச்சுக்கு வித்தியாசம் இருக்குது. விசுவாசியினுடைய பேச்சு என்ன? அது கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை குறித்த பேச்சாக இருக்கிறது. பேச்சே கொஞ்ச நேரம் ஒரு ஆள்கிட்ட பேசினாலே இவனுடைய எசன்ஸ் என்னன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த ஆள் யார், எப்படிப்பட்டவன், இவன் கர்த்தருக்காக வாழுகிற ஒரு கிறிஸ்தவனா அப்படிங்கிறத போய் அவன் உலகத்தில் தான் வாழ்கிறான், அரசியல்லாம் முக்கியம்தான், இந்த விளையாட்டெல்லாம் கூட பரவாயில்ல, பார்க்கலாம் போகலாம் வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சினிமா அது வந்து அதில் என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை, அதை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு. அப்போ சில காரியங்கள்லாம் சரி பரவாயில்ல, ஆனால் விசுவாசியினுடைய பேச்சு எதை பற்றியதாக இருக்கும்? அவனுடைய உள்ளமெல்லாம் எதனால் நிறைஞ்சிருக்கிறதோ அதான் பேசுகிறான். அதாவது இருதயத்தின் நிறைவினால் வாய், எல்லாரும் சொல்லுங்க, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இருதயத்தில் யார் இருக்கா? ஆண்டவர் இயேசு. இயேசுவினால் இருதயம் நிறைந்திருக்குது. இயேசுவுக்கு அடுத்த காரியங்களால் உள்ள நிறைஞ்சிருக்குது. அப்போ உள்ளத்தில் வேற எதுக்கான இல்லை, இருதயத்தில் இயேசுவுக்கு தான் இடம்னா பேச்சு இயேசுவை குறித்ததாக, இயேசுவுக்குள்ளான வாழ்க்கையை குறித்ததாக, அவருடைய வார்த்தையை குறித்ததாக, இந்த வாழ்க்கையை குறித்ததாக, அவருடைய அற்புதமான காரியங்களை குறித்ததாக, அதை குறித்ததாக இருக்கும். ஏன்னா உள்ளம் வந்து இயேசுவினால் நிறைந்திருக்கிறது. இருக்கீங்களா? கிறிஸ்தவன் பேச்சுக்கும் உலகத்தின் பேச்சுக்கும் அவ்வளோ பெரிய வித்தியாசம். ஒரு 2 நிமிஷம் பேசுனீங்கனாலே அவன் யாருன்றது வெளியே வந்துடும். ஆண்டவர் அங்கே வந்துடுவார். நடுவில் எதையோ ஊர் நடப்புகளை பேசிகிட்டு இருப்பான், என்னத்தையோ பேசிகிட்டு இருப்பாங்க, ஆண்டவரை பற்றி வந்துடும். தன்னுடைய வேலையை பற்றி பேசிகிட்டு இருப்பான், தன்னுடைய வீட்டை பற்றி பேசிகிட்டு இருப்பான். டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அங்கே வந்துடுவார். ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள் அங்கே வந்துடும். ஏன்னா அவனுடைய இருதயம் இதனால நிறைஞ்சில்லை, ஆண்டவரால் தான் நிறைஞ்சிருக்கிறது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அது அதைத்தான் அப்படி சொல்லியிருக்காரு அந்த கதையில். ஒன்று உடையில வித்தியாசம், ஏன்னா நீதியின் வஸ்திரம் தரிச்சிருக்காங்க. இன்னொன்று வெறும் பாஷை இல்லை, பேச்சே வித்தியாசம். The conversation is about something else. சம்பாஷணையே வேறொன்றை குறித்ததாக இருக்கிறது, ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை குறித்ததாய் இருக்கிறது. அதில் வித்தியாசம்.